அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். கடைசி 5 நிமிடம். பரிசீலனை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப அந்த துண்டுக்கார அண்ணா கமிட்டி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் நல்ல மாடு. நிமிடம் வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். தம்பி முன்னாடி முன்னாடி உட்காரக்கூடாது தம்பி. கடைசி ஒரே நிமிடம்.
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் jallikattu பேரவை தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் கால்.
கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் சார்பாகவும் அண்ணன் அடைக்கலமணி அவர்களுக்கு கல்லம்பட்டி விழா குழு கல்லம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு.
ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்காரன் சாமி
வடமாடு என்றாலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த பெண்கள்லாம் கொலை விடுங்க, ஆண்கள்லாம் விசிலடிங்க. நடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கேவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்கள் கவனத்திற்கு சேஃப்டியா விளையாடுங்க. Okay right. நீங்கள் எல்லாம் அண்ணா என்னண்ணே முத மாடு ஆரம்பிக்கல இந்த விசில் அடிக்குது. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆவணி உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் சார்பாகவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் நன்னியம்பலம் ராஜா அவர்களது அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? இன்றைய தினம் இந்த வடமஞ்சு விரட்டு நடப்பதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அடைக்கலமணி அவர்களுக்கு கல்லம்பட்டி விழா குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன்பட்டி அப்பு குரூப் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, அள்ளி மலரெடுத்து அருவாத நார் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பேர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்லம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஸ்ரீ கல்லம்பட்டி முத்துமாரியம்மன் அருளோடு ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா, இல்லை திறமை கொண்ட 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை கல்லம்பட்டி வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஜோரா செலுத்தி கை தட்டுங்க பாப்பா. ஏன்னா அமைதியா இருக்கிய, மஞ்சு விரட்டு மாதிரி தெரியலையே, டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கேன். எங்க ஜோரா செலுத்தி கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் jallikattu பேரவை தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்காரன் சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களது அசுரன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்கார சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துறோம்? சோறு அரிசி கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க பெண்கள்லாம் கொலை விடுங்க பாப்போம். பெண்கள்லாம் கொலை விடுங்க, ஆண்கள்லாம் விசில் அடிங்க, பாக்குறவங்க கை தட்டுங்க. இந்த வடமஞ்சு விரட்டு வெளி விரட்டு வாடி மாதிரி கிடையாது. பார்வையாளர்கள் ரசிக்கிற விதமா உட்கார்ந்து எல்லாரும் பாக்குற விதமா வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நம்ம பகுதியில் இப்பதான் புதுசா நடக்குது. அதனால பார்வையாளர்கள் தங்களை உற்சாகப்படுத்தினாதான் மாடு டீம் ஆடுவாங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ. அழைப்புதலை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு ஒருங்கிணைப்பாளர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் இள வளர்ந்து வரும் தொழில் அதிபர் கல்லம்பட் ஆலவயல் கோவிந்தன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி தொழிலதிபர் முத்தையா பைனான்சினுடைய உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோபால் பிரதர்ஸ் அண்ணன் கோபால் அவர்களையும் வடமாடு புகழ் பிடாரம்பட்டி நம்பினாட்சி அம்மன் குழு வீரர்களையும் வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை. அந்த சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி முத்தையா சுழல் உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலவயல் நாடு வேட்டை கருப்பு நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையிலும் எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேப்புதூர் ஆண்டிச்சாமி அம்மன் துணையோடு திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலவயல் உயர்திறன் சாமிநாதன் சார்பாக 1 2 1001, ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் நண்பர்கள் சார்பாக 1001, ஆலவயல் தொழிலதிபர் கோவிந்தன் சார்பாக 1001, நகரப்பட்டி தொழிலதிபர் முத்தையா உரிமையாளர் அண்ணன் சார்பாக 1 2 1001.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசினை வெட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது tamilnadu வடமாடு. அப்ப வாழ்ல ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சி நகரம் ராமசேரி நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு வாசியம்மா துணையோடு அம்மன்பட்டி அப்பகுரு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்ப வெள்ளச்சனக்காரரு உட்காருங்க, சப்ஸ்டியூட் பிளேயரு டீம் ஒருங்கிணைப்பெல்லாம் ஓரமா உட்காருங்க. அப்ப அவர் உட்கார சொல்லுங்க.
ஜப்சுட்டி யாரு உட்கார்ந்து வந்து எந்திரிக்க வேணாம். அப்போ உட்காருங்க. ஜப்சுட்டி உட்கார்ந்து கொண்டு எந்திரிக்க கூடாது, உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமம் ஊக்கமம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விசில் வச்சு கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? என் வாழை நீ எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா என் தும்மலை மட்டும் தொட்டு பாரு சொல்லுது அசுரன்கால. சூப்பர் சூப்பர். எங்க ஜோர் அரசியல் கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலவயல் அண்ணன் சாமிநாதன் சார்பாக 1001, ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் நண்பர்கள் சார்பாக 1001, ஆலவயல் கோவிந்தன் சார்பாக 1 2 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Muthaiah bakers Sri Meenakshi stores M Natarajan சார்பாக 1 2 1001. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாலக்குறிச்சி jallikattu நாயகன் GK Karaikudi சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆல வயலுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா. அப்ப எட்டாம் நம்பர் எந்திரிச்சுக்கணும் தம்பி. திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் ராஜா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப எந்திரிச்சுக்கிறங்க, முன்னாடி உட்கார எந்திரிச்சுக்கிறங்க.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப அந்த துண்டுக்கார அண்ணா கமிட்டி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் நல்ல மாடு, நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலையா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே வாழ்த்துக் கொண்டிருக்கின்றார் அருள்மிகு வீரர்களே. கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நம்ம ஒன்றிய செயலாளர் மாலை மரியாதை பண்ண மாதிரி சூப்பரா விளையாடுதுப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவோம்? நாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாத்துருவோம்? கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். தம்பி முன்னாடி முன்னாடி உட்காரக்கூடாது தம்பி. கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை எட்டி பறிப்பதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்களது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்த சுற்று இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகர ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப் வீரர்கள் விரைந்த வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே தயவு செய்து விழா கமிட்டி உள்ள இருக்க கூட்டத்தை கிளியர் படுத்துங்க. அடுத்த சுற்று ஆரம்பிங்க, கூட்டத்தை கிளியர் படுத்தானே ஆரம்பிக்கலாம்.
உண்மையிலே சிறந்த வளர்ப்பு. அப்போ விரைந்து வாங்க போய் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சுகி அப்போ விரைந்து வாங்க போய் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப்ஸ் கொஞ்சம் விரைந்து வாங்க. ஹலோ. நடந்த சுற்றில் வெற்றி வாய்ப்பினை நழுவ விட்ட புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு ஆலவயல் வேட்டைக்காரன் சாமி குழு வீரர்களை
தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி பெற்ற திருச்சி மாவட்டம் வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்பலம் jallikattu பேரவையினுடைய தலைவர் திருச்சி ராஜா அவர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பரிசளிப்பு விழா. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணா தயவு செய்து விழா கமிட்டி தேவையற்ற ரவுல கொஞ்சம் வெளியேற்றுங்க. அண்ணா மாட்டுக்காரரு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஒன்றிய கொஞ்சம் வெயிட் பண்ண பரிசு கொடுத்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் வேகமா வாங்க.
ஹலோ.